என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ? எல்லாமே வைக்கிறாங்க. ரீல்ஸ் போடுறவங்க வந்து ரெகுலராக வந்து பூ வாங்க முடியாதுல்ல, ஆனாலும் வந்து பிளாஸ்டிக் பூ யூஸ் பண்ணிப்பாங்க. நானும் அதெல்லாம் வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பூ வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு முழம் 100 ரூபா விற்கிது. இந்த கல்யாண சீசன்லாம் வந்துச்சுன்னா. சாப்பிட்டு லைவ் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா? Thank you. அதை எடுத்துகிட்டு சொருகிருக்குங்க மண்டையில். இதெல்லாம் ஓவரா இல்லை? செம்பருத்தி பூலாம் நான் வைக்க மாட்டேன். சின்ன பிள்ளையில வைப்போம் சங்கரன் ப்ரோ. அது வந்து இந்த அடுக்கு செம்பருத்தி தெரியுமா? அடுக்கு செம்பருத்தி சூப்பராக இருக்கும். நல்லா பூ ரோஸ் மாதிரியே அழகாக இருக்கும் அடுக்கு செம்பருத்தி. அது வைப்போம் ஸ்கூல் படிக்கிறப்ப. அப்புறம் வந்து என்ன பூ வைப்போம்? இதெல்லாம் வைக்க மாட்டோம். ஒத்த செம்பருத்தி தான் வைக்க மாட்டாங்க. ஒத்த செம்பருத்தி தான் நாங்கள் 12th படிக்கும்போது ப்ராக்டிக்கலுக்கு எடுத்துகிட்டு போவோம். ப்ராக்டிக்கலுக்கு எடுத்துகிட்டு போவோம் ஒத்த செம்பருத்திலாம். பூக்காரங்க அப்புறம் எப்படி பிழைக்கிறது? இல்லை அரவிந்த் ப்ரோ, அப்படி இல்லை. நான் சிட்டிக்குள்ளே இருந்தா வாங்கிட்டு வந்துடுவேன். நான் கொஞ்சம் அவுட்டரில் காட்டில் இருக்கேன். ரெகுலராக பூ வாங்கி வைக்க முடியாதுல்ல நம்மளால் வந்து. ஒரு நாளைக்கு பூ வந்து கம்மியாக விற்கிது, ஒரு நாளைக்கு அதிகமாக விற்கிது. நான் என்னைக்காவது சிட்டிக்குள்ளே போனேன்னா உதிரி பூவாக வாங்கிட்டு வந்துடுவேன். 100 பூ வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு 2 நாள் வீடியோக்கு வச்சுப்பேன். அவ்வளோதான் வைக்க முடியும். மற்றபடி பூ தான் அவங்க பொழப்பும் நடக்கும். நம்ம வாங்கும்போது அந்த விலையை பார்க்கக்கூடாது, அவங்களுடைய வாழ்க்கையை தான் பார்க்கணும். அது வேணால் உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். சின்ன வயசில் வைப்போம். ஆமாம், இப்போ வயசாயிடுச்சு பாவம். என்னை விட நீங்கள் தான் வயசில் பெரியவங்க. அது உங்களுக்கு தான் சொல்லிக்கணும். நீங்கள் என்னை விட நீங்கள் தான் வயசில் பெரியவங்க, புரியுதுங்களா? அதனால் யோசித்து பேசணும் எதையும். உங்களை விட நான் சின்ன பொண்ணு தான், ஆனால் உங்களை விட பெரிய பையன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அதுதான் பெண்களோட வாழ்க்கை. நாங்கள் வந்து சீக்கிரமாக எங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்களாம் 30 வயசில் கல்யாணம் பண்ணுவீங்க. அதனால் சின்ன குழந்தை வச்சுருப்பீங்க. வயசாயிடுச்சா? ஆமாம் அண்ணன், அண்ணன் உண்மைதான், அது வேணா உண்மைதான். ஆனால் ரேட்டெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ரேட்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கேன் நண்பரே. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல வாங்குறதுக்கு. ஒரு நாளைக்கு கம்மியாக இருக்குது, ஒரு நாளைக்கு 100 ரூபா கொடுத்து ஒரு முழம் வாங்கி வைக்கிற அளவு நமக்கு வந்து அந்த அளவுலாம் கிடையாதுல்ல. ஒரு முழம் 100 ரூபா வாங்கி வாங்கி வைக்கிற அளவு நம்ம அந்த அளவு வசதிக்காரங்களாம் கிடையாது. நான் ஒரு முழம் 100 ரூபா விற்றா அதில் பாதி 50 ரூபாய்க்கு கொடுங்க. சரிங்களா? சின்ன பொண்ணா வயசு கம்மி சொல்லுங்க, பொண்ணுல சொல்லக்கூடாது. அப்படியா? இப்போ உங்களுக்கு என்ன வயசு சொல்லுங்க. கரெக்டாக டேட்டா பார்த்து சொல்லுங்க. கரெக்டாக டேட்டா பார்த்து சொல்லுங்க.
வயசு கம்மி சொல்லுங்களா? ஓ, சின்ன பொண்ணா? வயசு கம்மின்னு சொல்லுங்க, ஆனால் பொண்ணுலாம் சொல்லக்கூடாது. ஓ சரி சரி சரி, ஓகே. உங்கள் டேட் ஆஃப் பர்த் 91.
மா, செஞ்சு முடிச்சிட்டேன்.
ஓகே சூப்பர்.
ஏதாவது இது குறை இருக்கா?
கொடுங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? காற்றாலை சங்கரன் ப்ரோ, காற்றாலை நல்லா இருக்கா?
சார், அந்த இதுக்கு
கிஷோருக்கு வந்து என்னடா இது ப்ராஜெக்ட் ஒர்க்கா?
இங்கிலீஷ் ப்ராஜெக்ட்.
ப்ராஜெக்ட் ஒர்க்கு கிஷோருக்கு காற்றாலை செஞ்சிருக்காங்க. சூப்பராக இருக்கா காற்றாலை? இதான் இப்போ 2 நாளாக செஞ்சிட்டு இருந்தான்.
மாமா செஞ்சுட்டு இருந்தேன், 2 நாளாக செஞ்சு, நேற்று தான் செஞ்சேன்.
கிஷோர் பண்ணான், கிஷோர் பண்ணாரு. காற்றாலை காற்றாலை இங்கிலீஷ் ப்ராஜெக்ட் ஒர்க்கு கிஷோருக்கு.
கொடுத்தாங்க.
அதனால காற்றாலை பண்ணிட்டு இருந்தான் நேற்றுலாம். அவனுக்கு அதான் ஒர்க்கு. 2-3 நாள் ஃபிசிக்ஸ் ப்ராஜெக்டான்னு கேட்குறாரா?
சயின்ஸ் ப்ராஜெக்ட்.
சயின்ஸா?
எது இதுவா?
ஆ,
இது வந்து இங்கிலீஷ்ல சும்மா கொடுத்தாங்க.
இங்கிலீஷ் ப்ராஜெக்ட் ஒர்க்குங்களா?
கொடுத்தாங்க இது.
இங்கிலீஷ் ப்ராஜெக்ட் ஒர்க்கு,
அப்புறமேட்டு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அது வேறு செய்யணும்.
இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணுமா? அது ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்து.